உங்களோட நல்லா பேசிட்டு இருந்த ஒரு நபர் திடீர்னு மூன்றாவது நபராக மாறி யாரோ ஒருத்தர் மாதிரி எங்கள்கிட்ட ட்ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிப்பீங்க. சாதாரணமாக ஒரு செட் பண்ணும்போது மற்ற நாட்களில் ஒரு 4-5 ரிப்ளை வரும். ஆனால் ஒரு ஒன் வேர்டில் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே நடக்கலை. அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்து தேவைப்பட்டது முடிஞ்சு போயிடுச்சு. அவங்களுக்கு உங்களை தேவையில்லை அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. அதனால் அவங்க இன்னொருத்தரை, இன்னொரு நபரை தேடி போயிருக்கிறதுல வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த உலகத்தில் தேவைக்காக பழகுற நபர்கள் தான் கூடுதலாக இருக்கிறாங்க இல்லையா? நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கனெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த விஷயம் சரியா பிழையா அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருக்கிறவங்க தேவைக்கு மட்டும் பழகிட்டு தேவையில்லாத டைமில் மூன்றாவது நபராக மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னால், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. அப்படியே இந்த ஷேர் பட்டனை அழுத்தி பிடிங்க. யார் வராங்களோ இந்த மெசேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.